வணக்கம் தோழர்களே. ரங்கராஜ் நரசிம்மன் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே தெரியும் ரங்க ரங்கராஜ் நரசிம்மனை. அவரு அவதூறுகளை பரப்புவதுல கெட்டிக்காரரு. நான் தான் சனாதனத்தின் காவலாளி அப்படின்னு சொல்லிட்டே அலைவாரு. இன்னொரு விஷயம், கோயில்கள்ல தமிழ்ல அர்ச்சனை செய்யக்கூடாது, கோயில்கள்ல பார்ப்பன தவிர பார்ப்பனர்களை தவிர யாரும் பூஜைக்கு வரக்கூடாது, கோயிலுக்குள்ள என்னென்னலாம் நடக்குதுன்னு அவர் பாட்டு கற்பனை கதையை கட்டி விடுவார். இதெல்லாம் தாண்டி சமூக வலைத்தளங்கள்ல அவர்கிட்ட போய் யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா தரக்குறைவா பதில் சொல்வாரு, அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எழுதுவாரு, பதில் போடுவார். அந்த ரங்கராஜ் நரசிம்மன் இப்ப எதுல சிக்கி இருக்காரு அப்படின்னு சொன்னா, நம்ம முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர், அப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர்னு நாலு பேர் குறித்தும் அவதூறு பரப்பியிருக்கார். அவதூறு பரப்பி வீடியோ வெளியிட்டிருக்கிறார். நேத்து ஸ்ரீரங்கத்துல வச்சு அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் யாருடா அப்படின்னா, தொடர்ந்து இதே வேலையை செஞ்சிட்டு இருக்கிறவர். கோவில்களை பாதுகாக்கிறோம், கோவில் சொத்தெல்லாம் பாதுகாக்கிறோம், கோவிலினுடைய புனிதத்தன்மையை பாதுகாக்கிறோம், கோவிலினுடைய ஆகம விதியை பாதுகாக்கிறோம், எதையாவது ஒண்ணு சொல்லி கேச போட்டுருவாரு. அப்படி ஏழு கேஸ் போட உயர் நீதிமன்றம் அவரை கூப்பிட்டு, எப்பா நீ அவ்வளவு பெரிய ஆளா, எங்க உன் நாணயத்தை நிரூபி, எங்க நீ இந்துக்களுக்கு யோக்கியமானவே நிரூபி, அப்படி நிரூபிக்கிற வரையும் மூன்றரை லட்சம் ரூபா இங்க டெபாசிட் பண்ணிரு கோர்ட்ல. எதுக்குயா ஏழு வழக்கு நீ போட்டிருக்க, எங்க நேரத்தை வீணாக்கியிருக்க, ஏழு வழக்குக்கும் சேர்த்து மூன்றரை லட்சம் ரூபா டெபாசிட் பண்ணு, உங்கள் நேர்மையை நிரூபிங்க, அப்படி நிரூபிச்சா உங்க மூன்றரை லட்சத்தை எடுத்துட்டு போங்க அப்படின்னு கங்கா புர்வாலா என்கிற நீதிபதி இவருக்கு ஒரு வழக்கை போட்டு இவரை ரூபாயை கட்ட வச்சுட்டாரு. அது கலைஞ்சிட்டு இருக்காரு, அது வேற விஷயம். அவர் கடுமையா இவரை திட்டி இருக்கிறாரு. என்னையா நீ பண்ற, எங்க நேரத்தை வீணாக்கிட்டு உட்காந்துருக்கியா, டெய்லி ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்ளத்தோட வந்து நிக்கிற அப்படின்னு வச்சு செஞ்சு விட்டாங்க. ஏற்கனவே இவர் srirangam கோயில் குறித்த அவதூறுகளை கிளப்பி பொய் பிரச்சாரம் செஞ்சு கடைசியில அது அந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டார். இப்ப இவருக்கு இதே வேலைதான், அந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல வெளியே வராரு. கபாலீஸ்வரர் கோயில்ல மயில் காணாம போச்சு இல்லையா, அந்த மயில் காணாம போனதப்போ அந்த மயிலோடு அந்த திருட்டோடு இங்கே வேறொரு தொழிலதிபரை கம்பைன் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாரு சமூக வலைத்தளங்கள்ல. அந்த தொழிலதிபரினுடைய பெயர் சீனிவாசன். அவர் பொறுத்து பார்த்துட்டு டப்புன்னு போய் ஹைகோர்ட்ல கேஸ போட்டு விட்டார். அப்ப இவரு அங்க கேஸுக்கு போறாரு. போன மனுஷன் அதுக்கு முன்னாடியே சமூக வலைத்தளத்துல பட்டுன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருங்க. இந்த சவார்கர் குரூப்புக்கெல்லாம் இதே பொழப்பு தான், ஏதாவது சிக்கலை உண்டாக்குறது, வதந்தியை பரப்புறது, பொய்ய பரப்புறது, அப்புறம் நீதிமன்றம் என்ன ஏன்னு கேட்டா டம்முன்னு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுறது. அப்படி மன்னிப்பு கேட்டுட்டு வெளியே வந்து திரும்ப எழுதி திரும்ப அவதாரம் கட்டுறது. இதே வழக்குல வாயை மூடிட்டு உட்கார்ந்துருக்கணும்னு நீதிமன்றம் எச்சரிச்சு இவரை அனுப்புனா திரும்ப போய் வெளியில போய் உட்கார்ந்து திரும்ப இதெல்லாம் போட்ட பிறகு மரியாதையை ஒரு வாரத்துக்கு சமூக வலைத்தளத்துல எதையும் எழுதக்கூடாதுன்னு மண்டையில கொட்டி ரெண்டாயிரம் ரூபாய் அபதாரம் போட்டு அந்த தீர்ப்பு இருக்குல்ல, அதுல ஒரு முக்கியமான குறிப்பை சொல்லுகிறார் நீதிபதி. மன்னிப்பை தனது ஆயுதமாக பயன்படுத்துகிறார் ரங்கராஜ் நரசிம்மன். பாருங்க, பாத்தீங்கல்ல, மன்னிப்பையே தனது ஆயுதமா. இவர் மட்டுமாங்க, சவார்கர் கும்பலே மன்னிப்பை தான் ஆயுதமா பயன்படுத்தும். முதல்ல அடிச்சு பார்க்கும், நம்ம கண்டுக்கலன்னா திரும்ப திரும்ப அடிக்கும், நம்ம எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் மன்னிப்பு கேட்டுரும். அதைத்தான் ரங்கராஜ் நரசிம்மன் பண்றாரு. பல நேரம் மன்னிப்பு தான் கேட்கிறாரு. அவதூறுகளையும் பொய்யையும் பிரச்சாரத்தையும் போட்டு சமூக வலைத்தளத்துல பரப்பி விட்டுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணப்பட்டது மன்னிப்பு கேட்பார். நீதிமன்றத்துல போய் அடி வாங்கிட்டு வந்து நிப்பார். இதுதான் இவருடைய முழு நேர வேலையே. அப்புறம் அரசியல் பேசுவாரு. ராகுல் நாட்டுக்கு எதிரானவர், ராமருடைய பிறப்பு குறித்தெல்லாம் ஆய்வு பண்ணக்கூடாது, அது சாஸ்திரத்துக்கே எதிரானது. ஏன் ஆய்வு பண்ணா உங்க குற்று நட்டு பூரா வெளியே வந்துருமா? பயம் அவருக்கு. எல்லாத்தையும் சாத்திரம் சொல்லுது சாத்திரம் சொல்லுதுன்னு அடிச்சு விட்டுட்டு இருப்பாரு இவரு. இவர் தான் ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், அப்ப வந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டாரு. ஜாகிர் ஹுசேன் அவரு ஒரு பரதநாட்டிய கலைஞர். அவர் இஸ்லாமியரா இருக்கலாம், ஆனா ஒரு பரதநாட்டிய கலைஞர். அவர் கோயில்ல போய் பரதநாட்டியம்லாம் ஆடிருக்காரு. கோயிலுக்கு அடிக்கடி போவார். அப்படி போனவரை புடிச்சு சத்தம் போட்டு அடிக்க வந்து வெளியே தள்ளி விட்டு அத்தனை அநாகரிகமா நடந்துக்கிட்டாரு இந்த ஆளு. ஆனா இந்த ஆளு கோயிலுக்கு ஒத்த ரூபா கொடுத்தது கிடையாது. ஆனா இவரு இந்த மாணிக்கம்லே, மாணிக்கம்னா சோப்பு கல்லு, மாணிக்க கல்லுலயே கிரீடம், அதுல தங்கம் வைரம்லாம் வச்சு அந்த கிரீடம் ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கொடுத்திருக்காரு. யாரு? ஒரு முஸ்லீம். பல கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கிரீடத்தை செஞ்சு எட்டு வருஷம் செஞ்சு கொடுத்திருக்காரு. இந்த ஆளு போராடம் பூரா புறநடி வாங்கிட்டு புரணி பேசிக்கிட்டு பொய்ய பரப்பிக்கிட்டு திர்றாரு. உண்மையாகவே மக்களை நேசிக்கிறவர்கள், கடவுளை உண்மையாவே வணங்கணும்னு நினைக்கிறவங்க ஒழுங்கா இருக்கிறாங்க. இவர் தான் சொன்னதுங்க, கோயில்ல அனைத்து சாதியினரும் பூஜை பண்ணலான்னு சொன்ன உடனே ஆவாகனம் செய்யுங்கள் அப்படின்னாரு. என்னய்யா ஆவாகனம் செய்யறது? ஆவாகனம்னா சாமியவே வீட்டுக்கு எடுத்து போயிடுறது, சாமியை மந்திரம் போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருது, அப்புறம் வீட்டுல வச்சு பூஜை பண்றது, இதுக்கு பேரு ஆவாகனம். அப்ப மாற்றுச்சாதியினர் கோயிலுக்குள்ள வந்தா அது தீட்டாயிரும் நினைக்கிற அளவுக்கு சாதி வெறி பிடித்த கேடுகிட்ட ஒரு மனிதர். இப்ப பஞ்சாயத்துக்கு வருவோம். இவர் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல என்ன சொல்றாரு அப்படின்னா, இவரு துணை முதலமைச்சர் நம்ம ஐயா அண்ணன் சேகர்பாபு அவங்களை கூப்பிட்டு இப்படி இப்படி நடந்து போச்சு, நம்ம நிறைய பார்ப்பனர்களை திட்டினதுனால பிராமண தோஷம் புடிச்சுக்குச்சு, அந்த பிராமண தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு மூணு பார்ப்பனர்களை கூட்டு வந்து காலகழுவி விட்டு அவங்களுக்கு நல்லது கெட்டதை செஞ்சு அனுப்பணும் அப்படின்னு ஜோசியர் சொன்னாரு. அதை கேட்டுட்டு உதயநிதி இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அன்னை sekar babu கிட்ட ஒரு தகவலை சொல்லி மூணு பேரை கூட்டு வர சொன்னாரு. ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஜீயரு, இங்க ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கிற ஜீயர்னா ஒரு மூணு ஜீயர் சேர்ந்து அவர் வீட்டுக்கு போனதாகவும் அங்க போய் இந்த தோஷத்தை கழிச்சதாகவும் அவங்களுக்கு பூஜை பண்ணதாகவும் அப்படின்னு ஒரு கதையை கட்டமைச்சு அவர் வெளியே போடுறார். ஆனா இந்த கதையை போட்டுட்டு அவ்வளோ கதை கட்டினாரு. என்ன சொன்னாரு? ஏதோ சனாதனத்தை அழிப்பேன் அழிப்பேன்னு சொன்னாரு உதயநிதி. சனாதனத்தை அழிப்பேன்னு சொன்னாரே, சனாதனத்தை அழிக்கிற லட்சணமா இது? சனாதனத்தை டெங்கு போல மலேரியா போல கொசுவை போல அழிக்கணும்னாரே, பாருங்க இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை செஞ்சார். இது சங்கி கும்பல், நாம் தமிழர் கும்பல், அப்புறம் தமிழக வெற்றி கழக கும்பல். இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அவதூறுகளை நம்ம பரப்ப மாட்டோம், நம்ம எப்பயுமே அதை கேள்வி கேட்கிற ஆளு. ஆனா இந்த கும்பல்லாம் பாரே, ஒரு அவதூறு கிடைச்ச உடனே அதை அப்படியே பரப்பிக்கிட்டு உட்காந்துருக்குங்க பாருங்க. பரப்புன உடனே தான் இந்த அவதூறின் அடிப்படையில ஸ்ரீபெரும்புதூரினுடைய ஜீயரு ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிட்டார் பாருங்க. அந்த கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே தான் சென்னையில இருக்கிற போலீஸ் திருச்சியில போய் அவரை கைது பண்ணிட்டு வந்துட்டாங்க. போலீஸ் கைது பண்ண உடனே கதறாரு, ஐயையோ போலீஸ் கைது பண்ணிடுச்சு, இது திருச்சி போலீஸா சென்னை போலீஸான்னு தெரியல, இப்ப திருச்சி கொண்டு போறாங்களா சென்னை கொண்டு போறாங்களா தெரியல அப்படின்னு கதறி இருக்கிறார். இதுக்கு இடையில இவருக்கு உதவி செய்யணும்னு பிராமண சங்கத்துல போய் சிலர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. பாவங்க அவரு மாட்டிக்கிட்டாரு, உதவி செய்யுங்கன்னு. பிராமண சங்கம் என்ன சொல்லிச்சுன்னா, இந்த ஆளுக்கு வாய் சரியில்லை, எங்களவே எப்படி பேசியிருக்கான் தெரியுமா அப்படின்னு ட்விட்டர்ல எடுத்து போட்டுருச்சு. எங்களையே அவமானமா எங்களை அசிங்கமா பேசியிருக்காரு இந்த ஆளு, நாங்க ஏன் இவருக்கு உதவி செய்யணும், எங்களால முடியாதுன்னு பிராமண சங்கம் கைவிரிச்சிச்சு. அப்ப பார்ப்பன சங்கமே கைவிரிக்கிற அளவுக்கு இந்த ஆளு சேட்டையை பண்ணி வச்சிருக்கிறாப்ல. ஒரு விஷயம் நமக்கு புரியுது, தொடர்ந்து வேலை வெட்டி இல்லாம தெண்டமா திரியறனால இந்த நரசிம்மன் அவர்கள் தொடர்ந்து இது மாதிரி அவதூறுகளை செஞ்சுட்டு சமூக வலைத்தளங்கள்ல அடையாளம் தேடிக்கிறாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்யறாரு, தொடர்ந்து நீதிமன்றம் அவர் கொட்டு வைக்குது, தொடர்ந்து அவருக்கு ஃபைன் போடுறாங்க, தொடர்ந்து அவரை கண்டிக்கிறாங்க, இவருடைய வேலையே மன்னிப்பு கேட்கறதுன்னு சொல்றாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் செய்யறாரு பாருங்க. இன்னைக்கு முதலமைச்சர்கிட்ட அவருடைய கொள்கை அவருடைய சித்தாந்தத்திற்கு எதிராக ஒரு பிரச்சாரத்தை பண்றாங்க. இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, துர்கா ஸ்டாலின் பாத்தீங்களா கோயிலுக்கு போறாங்க, துர்கா ஸ்டாலின் பாத்தீங்களா அப்படின்னு அவங்க கோயிலுக்கு போனா இல்லைங்க சாமியை கும்பிட்டா திருநீர் வச்சா திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருப்பாங்க. வீட்டுல நாலு சாமி படம் இருந்தா திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. இப்போ ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும், ஒரு பகுத்தறிவாளனுடைய வேலை முதல்ல ஒருத்தருக்கான நம்பிக்கை மீது அடிச்சு கை வைக்கிறது இல்ல, புரிய வைக்கிறது.
அப்படி புரிய முடியலன்னா அவங்கள துன்புறுத்தாம விட்டுறது. இதுதான் ஒரு பகுத்தறிவாளன் செய்ய வேண்டியது. நம்ம கூட இருக்கிற இணையர் கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு அப்படின்னா அவங்கள துன்புறுத்த முடியாது, அங்க நீ போகாதன்னு சொல்ல முடியாது, அவங்கள கேள்வி கேட்க கூடாது. ஆனா என்ன பண்ணலாம்னா அது குறித்த விவாதத்தை நடத்தலாம். ஆனா என்னன்னா அவங்களாம் அம்மா அப்பா காலத்தாளுங்க, எங்க அம்மா அப்பா காலத்தாளுங்க, அவங்களாம் அவ்வளவு சீக்கிரமா டப்புன்னுலாம் இப்படி வந்து நம்பி இது பண்ண மாட்டாங்க. அதுவும் சில குடும்பங்கள்ல பெண்களை இப்படியே வளர்த்து வச்சிருப்பாங்க. சோ அவங்க அதுல இருந்து மாற முடியலன்னா அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க, முதலமைச்சர் வேலையை முதலமைச்சர் பாக்குறாரு. சனாதனத்திற்கு எதிர்ப்பாக பேசிய உதயநிதி மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னார். சனாதனத்தை ஒழிப்பதுதான் எங்களுடைய அடிப்படை வேலை. நீங்க சனாதனத்தையும் சாமி கும்பிடுறதையும் குழப்பிக்கிறீங்க. சனாதனம்ன்றது ஒருத்தனை மேலாகவும் இன்னொருத்தனை கீழாகவும் கருதுவது, பிறப்பால் உயர்வு தாழ்வை போதிப்பது. இந்த சாமி கும்பிடுறது இருக்குல்ல, அது யார் வேணாலும் எங்க வேணாலும் கும்பிடுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு இந்து பையன் அல்லா கோயிலை பார்த்துட்டு அத்தையே அல்லா நீங்களாவது கூட வாங்க சாமி அப்படின்ட்டு போவான். இப்படியே போனான்னா வேளாங்கண்ணி போயிடுவான். நம்ம ஊர்ல அதான் பழக்கம் கூட. எல்லா சாமியும் சாமி தானே, எல்லா சாமியும் கை கால் சுகத்து கொடுக்கட்டும் அப்படின்னு கேட்கிறவன் தான் நம்ம ஊராளு. அதனால சாமி கும்பிட்றவன் பூரா சனாதனத்தை பாதுகாக்கிறவன்லாம் கிடையாது. அவனுக்கு சனாதனம்னா என்னன்னு தெரியாது. ஆனா இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு அரைவேக்காட்டு கும்பல் அவங்க வீட்டுல என்ன நடக்குது, அவங்க ஊர்ல என்ன நடக்குது, அவங்க பொண்டாட்டி என்ன பண்றாங்க, இப்படியே நோட்டம் பார்த்துக்கிட்டு அலையுதுங்க. அதுக்கு தான் இன்னைக்கு ரங்கராஜ் நரசிம்மன் வகையா வாங்கப்பட்டிருக்காரு. சோ நீதிமன்றம் திரும்ப திரும்ப எல்லோருடைய வாழ்க்கையிலும் பொய் பரப்பிட்டு இருக்கிற ரங்கராஜ் நரசிம்மனுக்கு சட்ட ரீதியான ஒரு நல்ல தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு நம்மளும் வைப்போம். இனியாவது இந்த பீஸு திருந்துதான் பார்ப்போம். அப்படி இல்லையா இந்த பீஸ் மாதிரி பேசுற பீஸுங்களை அடிச்சு உள்ள போடுவோம். மொத்தமா திருந்தட்டும், இல்லைன்னா உள்ள உட்காந்து கழுதிங்கட்டும். நம்ம என்ன பண்ண முடியும்?